வைட்டமின் D மற்றும் B11 இயற்கையாக கிடைக்க வருஷம் 12 மாசமும் நல்லா சூரியன் பிரகாசமா இருக்கிற இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல ஏன் இந்த வைட்டமின் D குறைபாடு வருது? தென் இந்தியால இருக்கிற மக்கள் தொகையில 47% பேருக்கு வைட்டமின் D குறைபாடு இருக்கு. இந்தியாலேயே 76% மக்களுக்கு வைட்டமின் D குறைபாடு இருக்கு. அன்றாட வாழ்க்கையில நமக்கு வர்ற உடல்நலப் பிரச்சனைகள் பெரும்பாலும் நம்ம உடல்ல இருக்கிற ஒரு வைட்டமின் அல்லது தாது குறைபாடுதான் காரணம். நம்ம உயர் இரத்த அழுத்தம், அரிக்கும் தோலழற்சி, மனச்சோர்வு, ஏன் குறைந்த விந்தணு எண்ணிக்கை போன்ற பிரச்சனைகள் கூட ஒரு வைட்டமின் குறைபாட்டால வரலாம். அந்த வைட்டமின் அளவு சீரானா இந்த பிரச்சனைகளும் தானாகவே சரியாயிடும். இந்த இயற்கையான மற்றும் பயனுள்ள தீர்வையும் ரொம்பவே பொதுவாயிருக்கிற 5 வைட்டமின் மற்றும் தாது குறைபாடுகள், அதோட இயற்கையான மற்றும் பயனுள்ள தீர்வையும் பற்றி பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. வைட்டமின் D கம்மியா இருந்துச்சுன்னா எலும்புகளும் சரி தசைகளும் சரி ரெண்டுமே பலவீனமடைய ஆரம்பிக்கும். உடம்புல வைட்டமின் D குறைபாட்டோட முக்கிய அறிகுறியே இந்த சோர்வு உணர்வு தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மூட்டு வலி ரொம்ப அதிகமா இருந்தாலோ இல்ல தசை பிடிப்பு அடிக்கடி வந்தாலோ கண்டிப்பா உங்களுக்கு வைட்டமின் D குறைபாடு இருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். வைட்டமின் D கம்மியா இருக்கவங்க சீக்கிரமா நோய்வாய்ப்படுவாங்க கூட. இந்த வைட்டமின் டிக்கு கால்சியத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தொடர்பு இருக்கு. எலும்பை பலப்படுத்தணும்னு கால்சியம் மாத்திரைகளை எடுத்துக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புல கால்சியம் உறிஞ்சப்படுறதுக்கு வைட்டமின் D ரொம்ப ரொம்ப அவசியம். வைட்டமின் D குறைபாடு நம்மளோட மன ஆரோக்கியத்திலையும் கூட நெகட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப எரிச்சல் பட்டாலோ இல்லைன்னா எந்த காரணமும் இல்லாம உங்க மூட் சரியில்லாம போனாலோ ஒரு தடவை உங்க வைட்டமின் D அளவை செக் பண்ணிக்கோங்க. வருஷம் 12 மாசமும் நல்லா சூரியன் பிரகாசமா இருக்கிற இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல சூரிய ஒளியில இருக்கிறப்போ நம்ம தோல் தான் வைட்டமின் டியை ரொம்ப நல்லா உறிஞ்சக்கூடிய வடிவத்துல உற்பத்தி செய்யுது. இப்போதெல்லாம் யார் உண்மையில வெயில்ல போய் நிக்கிறாங்க? நம்மில்ல பெரும்பாலானோர் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம். ஒருவேளை வெளியே போனாலும் கூட சன்ஸ்கிரீன் போட்டுக்கிறோம். டம்புக்கு போதுமான வைட்டமின் D உற்பத்தியாக எவ்வளவு சூரிய வெளிச்சம் தேவைன்னு பார்க்க தினமும் ஒரு 8 முதல் 10 நிமிஷம் மட்டும் வெயில் எடுத்தா போதும். ஆனா குளிர்காலத்துல உடம்புல 10% பகுதிதான் வெளியில தெரியறப்போ வைட்டமின் டியை பூர்த்தி செய்ய 2 மணி நேரம் சூரிய ஒளி தேவைப்படுது. சரி, இப்போ வெயில்ல நிக்கவே முடியாதவங்க, இல்லன்னா குறிப்பிட்ட உணவு முறை, டயட் பின்பற்றுறவங்களுக்கு சாப்பாட்டு மூலமா இந்த வைட்டமின் D எங்கிருந்து கிடைக்கும்னு பார்ப்போம். ஆனா ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சாப்பாட்டுல இருந்து மட்டும் நம்ம உடம்புக்கு தேவையான முழு வைட்டமின் டியும் கிடைக்கிறது ரொம்பவே சிரமம். உணவுப் பொருள்களில் காளானில் வைட்டமின் D அதிகம் உள்ளது. சமைப்பதற்கு முன் சில மணி நேரம் இந்த காளான்களை சூரிய ஒளியில் வைத்திருந்தால், ஒரு மணி நேரம் வைத்திருந்தால் 1000 சர்வதேச யூனிட்கள் அதிகரித்தன. அடிக்கடி இதை கிரேவியாகவோ பிரியாணியில் சர்த்தோ சமைத்து சாப்பிடலாம். இந்த வைட்டமின் B12 எதுக்கு ரொம்ப அவசியம்னா, நம்ம உடம்புல ஆரோக்கியமான சிவப்பு இரத்த அணுக்கள் உருவாகிறதுக்கும், நம்மளோட டிஎன்ஏ உருவாக்கத்துக்கும், முக்கியமா நம்மளோட மூளை மற்றும் நரம்பு மண்டலம் எல்லாமே சரியா வேலை செய்யறதுக்கும் இது தேவை. இதனால தான் உங்களுக்கு சும்மா சும்மா ஒரு காரணமே இல்லாம மனநிலை மாறுறது, மூட் ஸ்விங்ஸ், ரொம்ப மனசோர்வா டிப்ரெஷன் இருக்கிறது, இல்லைன்னா பதட்டம் ஆங்ஸைட்டி அதிகமா இருக்கிறது மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா டாக்டர்கள் முதல்ல செய்ய சொல்ற விஷயம் என்னன்னா ஒரு வைட்டமின் B12 ரத்த பரிசோதனை தான். முக்கியமா சைவ உணவு, வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்றவங்க தான் இந்த பிரச்சனையை அடிக்கடி சந்திக்கிறாங்க. ஏன்னா B12 இயற்கையாவே அசைவ உணவுகள்ல தான் அதிகமா இருக்கு. அங்க உடம்புல நல்ல பாக்டீரியாக்கள், குட் பாக்டீரியா கம்மியா இருந்தா B12 ஒழுங்கா உறிஞ்சப்படாது, அப்சார்ப்டு. இதுவும் ஒரு முக்கியமான காரணம். நீங்க அடிக்கடி வாயு தொல்லை, காஸ், முக்கியமா சைவ உணவு, வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்றவங்க தான் இந்த பிரச்சனையை அடிக்கடி சந்திக்கிறாங்க. ஏன்னா B12 இயற்கையாவே அசைவ உணவுகள்ல தான் அதிகமா இருக்கு. அங்க உடம்புல நல்ல பாக்டீரியாக்கள், குட் பாக்டீரியா கம்மியா இருந்தா B12 ஒழுங்கா உறிஞ்சப்படாது, அப்சார்ப்டு. இதுவும் ஒரு முக்கியமான காரணம். நீங்க அடிக்கடி வாயு தொல்லை, காஸ் மாதிரியான மாத்திரைகளை எடுத்துக்கிட்டா அதுதான் காரணம். இந்த மெட்ஃபார்மின் மாதிரியான மாத்திரைகள் நம்ம உடம்புல B12 உறிஞ்சப்படுறத தடுக்குதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இது மட்டும் இல்லாம RO தண்ணி, RO water குடிக்கிறதால கூட B12 குறைபாடு வருதுன்னு சில ஆய்வுகள் காட்டுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களோட அளவுக்கும் உங்க உடம்புல இருக்கிற வைட்டமின் B12ஓட அளவுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. சைவ உணவு சாப்பிடுறவங்களுக்கு முடிஞ்ச அளவு புளிக்க வச்ச உணவுகளை, ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ், சாப்பிடச் சொல்லி அறிவுறுத்தப்படுது. அப்பதான் உடம்புல நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும்.
அதிக நல்ல பாக்டீரியாக்கள் அதிக B12 உற்பத்தி. அதனால இட்லி, தோசை, டோக்லா, கஞ்சி, வீட்ல செஞ்ச ஊறுகாய், ஹோம்மேட் பிக்கிள்ஸ் மாதிரியான புளித்த உணவுகளை தவறாம உங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கோங்க. முருங்கை கீரை நம்ம சுத்து வட்டாரத்துல ஈஸியா கிடைக்கும். புதுசா இலைய பறிக்கலாம். இல்லன்னா தோட்டக்காரர்கிட்ட மொத்தமா நிறைய இலைய வாங்கி அதை வெயில்ல காய வச்சு ஒரு ஏர்டைட் டப்பால ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி இலைய தினமும் சேர்த்துக்கோங்க. பெரிய வித்தியாசம் தெரியாது, ஆனா உங்க B12 அளவு ரொம்ப வேகமா ஏறிடும். இத தான் நான் செஞ்சேன். இலைய வாங்கி அதை வெயில்ல காய வச்சு ஒரு ஏர்டைட் டப்பால ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி இலைய தினமும் சேர்த்துக்கோங்க. பெரிய வித்தியாசம் தெரியாது, ஆனா உங்க B12 அளவு ரொம்ப வேகமா ஏறிடும். இத தான் நான் செஞ்சேன். சுவை இல்லைன்னா வாசனை தெரியாம போறது, தோல் வெடிப்புகள், அரிக்கும் தோலழற்சி, எக்ஸிமா, வயிற்றுப்போக்கு, அப்புறம் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் குறைஞ்சு ஆண்மை குறைபாடு வர்றது, விந்தணு எண்ணிக்கை குறைவு மாதிரி நிறைய செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு டாக்டர்ஸ் ஜிங்க் அதிகமா இருக்கிற உணவுகளை தான் பரிந்துரைப்பாங்க. ஏன்னா ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோனை அதிகரிக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கனிமமே இந்த ஜிங்க் தான். இதுக்கு முக்கியமான காரணம் நாம இப்ப வழக்கமா சாப்பிடுற பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் தான். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் எப்பவாவது தான் பேஸ்ட்ரி, பீட்சா, பர்கர், சிப்ஸ்னு இந்த மாதிரி சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாங்க. ஆனா இப்போல்லாம் இது ஒரு வழக்கமா போச்சு. டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, முழு தானியங்கள், பருப்புகள், கொட்டைகள், ஃப்ரெஷ் பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்கள் மாதிரி முழு உணவுகளுக்கு மாறினா ஜிங்க் குறைபாடு வராதுன்னு சொல்றாங்க. நான் வீட்ல சமைச்ச உணவுகளை தானே சாப்பிடுறேன், அப்போ ஏன் எனக்கு ஜிங்க் குறைபாடு வருதுன்னு நீங்க கேட்கலாம். பருப்பை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்களா? இல்லை. அரிசிய சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்களா? இல்லை. நான் அப்படியே குக்கர்ல போடுறேன். உலர் பழங்களை, ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்களா? இல்ல. பெரும்பாலானவங்க இந்த விஷயத்தை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல. ஆனா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டும் ஜிங்க் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இதுதான் முக்கியமான காரணமா இருக்குது.
பருப்பு வகைகள், உலர் பழங்கள் எல்லாத்தையும் ஊற வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லன்னா குறிப்பா ஜிங்க் சத்தை உடம்புல சேர விடாது. பருப்பை எப்பவுமே கழுவி குறைஞ்சது 4 மணி நேரமாவது தண்ணியில ஊற வைங்க. அப்புறம் அது ஊறின அதே தண்ணியத்தான் சமைக்கவும் பயன்படுத்தணும். ஃபோலேட் வைட்டமின் B9. உங்களுக்கு அடிக்கடி வாய்ப்புண், மவுத் அல்சர்ஸ் வந்தா உங்களுக்கு ஃபோலேட், அதாவது ஃபோலிக் ஆசிட் குறைபாடு இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. காரணம், எப்பவும் ஒரே மாதிரியான பருப்பு, ஒரே மாதிரியான தானியம்தான் சாப்பிடுறாங்க. வகை சேர்க்கறதில்ல. சீசனுக்கு ஏத்த மாதிரி பருப்பு, தானியங்கள், காய்கறிகளை மாத்தி மாத்தி எடுத்துக்கிட்டா ஃபோலேட் குறைபாடு வராம இருக்க 98% வாய்ப்பு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. மெக்னீசியம் இறுதியாக இருக்கிறது மெக்னீசியம் தான். நம்ம உடம்புல 300க்கும் அதிகமான வேலைகளை மெக்னீசியம் செய்யுது. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான வேலைன்னா அது உங்க இதயத்துக்கானது தான். மெக்னீசியம் என்ன பண்ணும்னா உங்க இரத்த குழாய்களை, பிளட் வெசல்ஸ் தளர்வா வச்சுக்கும். அதனால ரத்தம் ஈஸியா பாய்ஞ்சு போகும். உண்மையில 80% மேல வர்ற மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்கோட நிகழ்வுகள்ல மெக்னீசியம் குறைபாடு ஒரு காரணமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மெக்னீசியம் குறைபாடு வராமல் தடுக்க என்ன செய்யணும்? ஆல்கஹால், காஃபி, டீ, குளிர்பானங்கள் அதிகமா குடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, இது எல்லாமே டயூரெட்டிக் பானங்கள். அதனால இவங்க உடம்புல இருந்து சிறுநீர் மூலமா மெக்னீசியம் வெளியேறிட்டே இருக்கும். அதனால இத குறைக்கணும். முதல்ல டயூரெட்டிக் பானங்கள், tea, coffee, alcohol, cold drinks குடிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு குறைங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு பச்சை பழங்கள், காய்கறிகளை சாப்பிடுங்க. கம்பு, கேழ்வரகு மாதிரி சிறுதானியங்களை, மில்லட்ஸ் ரெகுலரா சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க உடம்புல மெக்னீசியம் குறைபாடு வரவே வராது.